கைலாயத்தில் சிவபெருமான் இருந்தப்போ அங்க ஒரு எருமை மாடு வந்துச்சாம். மனுஷங்கள் எங்களை மதிக்கிறதே இல்ல, எதுக்கு எடுத்தாலும் சூடு சுரணை இல்லாத எருமை போல நிக்கிறேன், மழையில் கூட அசையாத அசம்பந்தமேனு எதுக்கு எடுத்தாலும் திட்டுறதுக்கு எங்களையும் எங்க இனத்தையும் மொத்தமா அவமானப்படுத்துறாங்க. பசுவை போல நாங்களும் மதிக்கப்படணும், அவைகள் கொடுப்பது போலதான் நாங்களும் பால் தயிர் எல்லாமே தரும். ஆனாலும் கூட அவங்களுக்குத்தான் மதிப்பு அதிகமா இருக்கு, எங்களுக்கு அந்த மதிப்பே கிடையாதா அப்படின்னு கேட்டது. அதுக்கு சிவபெருமான், சரி உன்னுடைய கோரிக்கையே நான் நிறைவேற்றுறேன், அதுக்கு நீ எனக்கு ஒரு உறுதி கொடுக்கணும். முதல்ல நீங்களும் உங்கள் இனத்தாரும் சேற்றில புரள்றதை நிறுத்தணும் அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் முடியாது, மனுஷங்க மதிக்கணுங்கிறதுக்காக எங்களோட சந்தோஷத்தை நாங்க விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, இதை எல்லாத்தையும் பக்கத்திலிருந்து கேட்டுட்டு இருந்த பார்வதி, எருமையார் கேட்டதுல தவறு என்ன இருக்கு, அவர் கேட்டதை நீங்க ஏன் கொடுக்கவில்லை அப்படின்னு கேட்க, அதுக்கு ஈசன் சாதிக்கணும்னா ஏதாவது ஒன்ன தியாகம் பண்ணித்தான் ஆகணும், அதுதான் விதி. அந்த தியாகத்தை செய்ய அந்த எருமைக்கு மனசுல அதுதான் அது சாதாரணமாவை வாழுது அப்படின்னு சொன்னார்.